தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கீங்க, வரவேற்பு எப்படி இருக்கு?
நான் தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிறகு நான் விமானத்தில் ஏறி சென்னையில் இறங்கியிருக்கேன். நீங்கள் தான் சொல்லணும் வரவேற்பு எப்படி இருக்குன்னு.
ஏழை குடு ஏழை குடும்பங்களுக்கு வந்து ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும்.
பாஜகவினுடைய
அந்த திட்டம் எப்படி சார் செயல்படுத்த முடியும்?
அது செயல்படுத்த முடியும். ஏழை குடும்பங்கள் என்றால் அரசு சொல்கிறது பதினோரு சதவீதம் தான் ஏழை குடும்பங்கள் என்று.
எப்படி சார் நம்ம வரையறை?
அரசு சொல்கிறது பதினோரு சதவீதம் என்று. நிதி ஆயோக்குடைய தலைமை அதிகாரி சொல்கிறார் ஐந்து சதவீதம் என்று. ஆனால் மற்ற நிபுணர் நிறுவனங்கள் சொல்வது இருபத்தி மூணு கோடி பேர் ஏழை குடும்பங்கள் என்று. ஆக இந்த மக்கள் கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும்பொழுது யார் ஏழை குடும்பங்கள் என்று தீர்மானிக்க முடியும். அந்த ஏழை குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு லட்சம் ரூபாய் மத்திய அரசினுடைய வரவு செலவில் அதை அடக்க முடியும். அதற்கான நிதியை ஒதுக்க முடியும் என்று நான் தெளிவாக நம்புகிறேன்.
அந்த கணக்கெடுப்பெல்லாம் எடுத்து முடிக்கிறதுக்கு நமக்கு காலம் எடுக்கணும், எடுக்காதா?
ஜிஎஸ்டியில உள்ள
எப்ப இருந்து அமல்படுத்தப்படும்? ஏதாவது தோராயமா ஏதாவது?
இந்த ஜிஎஸ்டி தவறு. இந்த ஜிஎஸ்டியை மாற்றி புதிதாக ஒரு ஜிஎஸ்டி சட்டத்தை உருவாக்க வேண்டும். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த ஜிஎஸ்டி பிழையான ஜிஎஸ்டி. சட்டமும் பிழை, அதனுடைய அடிப்படைகளும் பிழை, அதை நிர்வகிக்கும் முறையும் பிழை. ஆகவே புதிய ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். அது ஒன்றும் ரொம்ப காலம் ஆகாது. ஒரு ஆறு மாதத்துக்குள்ள புதிய ஜிஎஸ்டி சட்டத்தை உருவாக்க முடியும்னு நான் நான் நினைக்கிறேன்.
கல்வி கடன் ரத்து ஏழரை லட்சம் கோடி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படி அது சாத்தியமா?
ஏழரை லட்சம் கோடி அல்ல, கல்விக்கடன் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தவணை தவறிய தவணை தவறிய ஓவர் டியூ தவணை தர தவறிய வட்டி முதல் ரத்து செய்யப்படும் அறிவிச்சிருக்காங்க. அதை செய்யத்தான் வேணும். ஏன்னா கல்வி கடனை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தந்தது. இவர்கள் காலத்துல கல்வி கடன் பணக்காரர்களுக்கு தான் தருவாங்க. ஏழை எளிய குடும்பங்கள், நான் எந்த இட எந்த கூட்டத்தில் பேசினாலும் இங்கே யாராவது கல்வி கடன் வாங்கியிருக்கீங்களா கடந்த ஒரு வருடத்துல ரெண்டு வருடத்துல, ஒருத்தருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி கடன் கிடைக்கணும். கல்வி கடன் கிடைத்தவர்களெல்லாம் கட்ட வேண்டும் என்றுதான் எண்ணம் இருந்தது. ஆனால் வேலை இல்லையே. வேலை இல்லாமல் பெருகி கொண்டு போன காரணத்தால் அவர்களால் கல்வி கடனை தவணை தவறாமல் கட்ட முடியவில்லை. தவணையும் தவறிவிட்டது, வட்டி தவணையும் தவறிவிட்டது. அதில் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தவணை காலக்கெடு தவறிய முதல் வட்டியை ரத்து செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல விவசாய கடனை ரத்து செய்யலையா? அது அறுபதனாயிரம் கோடி ரூபாய் ரத்து செய்யணும். ஆக கல்வி கடன்ல என்ன கணக்கு எடுத்தால் தானே தெரியும், இப்போ தெரியாது. நீங்கள் சொல்கிற எண்ணெல்லாம் சரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கணக்கெடுத்த பிறகு அதை ரத்து செய்வோம். இது இளைஞர்கள் மத்தியில மிக மிக தேவையான ஒரு அறிவிப்பு.
பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் மத்திய அரசின் பணிகள்ல இடஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லியிருக்கோம்.
எதிர்கட்சிகள் வந்து ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
எந்த வகையில் அதை நம்ம செயல்படுத்த போறோம்?
அதுல என்ன சிரமம் இருக்கு? இப்ப உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்துருக்கோமா இல்லையா? இப்போ ஒரு அமைப்புல பழைய இடங்கள்ல ஐம்பது சதவீதம் ஆக்க முடியாது. புதிய காலி இடங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கும் போது அல்லது புதிதாக வரக்கூடிய காலி இடங்களில் ஐம்பது சதவீதம் பெண்களை நியமிப்பது என்பது ஒன்றும் சிரமமே கிடையாது. அதற்கு மனசு தான் வேணும்.
எதிர்கட்சிகளை ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட உடனே நீட் தேர்வை கொண்டு வந்ததே காங்கிரஸ் அரசு தான், ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு வந்து கட்டாயம் இல்லைன்னு சொல்றாங்க.
தவறு. நீங்க என்ன, எந்த பத்திரிகை, நீங்க எந்த தொலைக்காட்சி தான் செய்திகளை தெரியாம பேசுறீங்க. அதாவது உண்மை விவரங்களை தெரியாம கேள்வி கேட்குறீங்க.
எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனம்.
நீ எதிர்கட்சிகள் பிழையா சொன்னா அதை தொலைக்காட்சி பிழையா கேட்கணுமா? நீட் தேர்வு என்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. முதல்ல ஒரு தீர்ப்பு வந்துச்சு, மூன்று நீதிபதிகள் நீட் தேர்வை கட்டாயமாக்க முடியாது, அந்தந்த மாநிலத்துக்கு பொருந்தும்னு சொன்னாங்க. பிறகு ஐந்து நீதிபதிகள் அதில் மாற்றி இதை கட்டாயமாக்கணும்னாங்க. ஆக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் காரணமாகத்தான் நீட் தேர்வு நாடு முழுவதும் அமலாக்கப்படுகிறது. அதுல நம்ம என்ன சொல்றோம், மற்ற மாநிலங்கள் வேணும்னா வச்சுக்கிட்டோம், எங்களுக்கு விலக்கு தாங்க. அந்த விலக்கு தானே நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம். மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்க முடியாது. அரசு மருத்துவமனைகளை அமைக்கிறது, அரசு செலவில் அந்த மருத்துவமனைகள் நடைபெறுகின்றன. அது அந்த மாநிலத்து மாணவர்கள் பெரும்பகுதி, மிக மிக பெரும்பான்மை அந்த மாநிலத்து மாணவர்களுடைய நன்மைக்காக அரசு செலவழித்து அரசு மருத்துவமனைகளை அமைக்கிறது. அதில் அந்த அரசுடைய சம்மதம் இல்லாமல் எதற்காக ஒரு தேர்வை நுழைப்பது? இப்போ டாக்டர் ரங்காச்சாரி, டாக்டர் குருசாமி முதலியார் அவர்களெல்லாம் நீட் தேர்வை எழுதியா புகழ்பெற்ற டாக்டர்களாக வந்தாங்க. இப்போ சென்னை பொது மருத்துவமனைக்கு இந்த பக்கத்துலேயும் அந்த பக்கத்துலேயும் டாக்டர் ரங்காச்சாரி உருவச்சிலை இருக்கிறது, டாக்டர் குருசாமி முதலியார் உருவச்சிலை இருக்கிறது. அவர்களெல்லாம் நீட் தேர்வை எழுதியா புகழ்பெற்ற டாக்டர்களாக வந்தாங்க.
எஸ்சி எஸ்டி ஓபிசி இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்துக்கு உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. காங்கிரஸை பொறுத்தவரையும் தொடர்ச்சியாக இந்த ரிசர்வேஷன் விஷயத்தை கடைசி கடந்த ஒரு அஞ்சு வருஷமாவே ராகுல் காந்தி பேசிட்டு இருக்காங்க. அதோட ஒரு சாராம்சமா இதை சொல்லியிருக்கீங்க. அந்த நிறைவேற்றுறதுல வட மாநிலங்கள்ல பிரச்சனை வரும், தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லை.
எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இப்போ எஸ்சிக்கு இடஒதுக்கீடு இருக்கு, அதை எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டு விட்டன, எல்லா மாநிலங்களையும் அமலாகும். எஸ்டிக்கு இடஒதுக்கீடு இருக்கு. மண்டல் கமிஷன் அறிக்கையை நிறைவேற்றிய பிறகு பின்தங்கிய மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கு. மண்டல் கமிஷன் அறிக்கைப்படி ஐம்பத்தி நாலு சதவீத மக்கள் இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட மக்கள். ஆனால் அவர்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் தான் இடம் இருந்தது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் ஐம்பது என்று உச்சவரம்பை வைத்து விட்டது. ஐம்பதுக்குள்ள அடக்கணும்னா இருபத்தி ஏழு தான் அந்த இடம் இருந்தது. இப்போ என்ன சொல்றோம்னா அந்த ஐம்பது சதவீத உச்சவரம்பை எடுத்து விடணும். எடுத்துட்டு எஸ்சி எஸ்டி அவர்களுக்கு ஒதுக்கீடு இருப்பதை போல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒதுக்கீடு இருக்கணும். இப்ப இங்க நிக்கிற நீங்களே பெரும்பகுதி பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் சார். நன்றி.
அண்ணாமலை
நாடாளுமன்ற தேர்தல் இன்னைக்கு நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில தமிழகத்துடைய முதலமைச்சரை
இன்னைக்கு அண்ணா இளைஞர்களினுடைய வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி.